வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் எங்கிருந்தோ வந்தாள். கதைக்குள்ள போலாமா? மாளவிகா உள்ளவா, நான் சொல்லல, இதுதான் வசுந்தரா அம்மா வீடு. அந்த ஐயா பெரிய வக்கீலு. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன்தான், அவரும் வக்கீலு. அவங்க மருமக காலேஜ் ப்ரொஃபஸரா இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பொண்ணு, பத்து வயசு ஆகுது. இவங்க பெரிய இடம், நல்ல வசதி. இங்க நீ நல்லபடியா நடந்துகிட்ட அவங்க உன்னை நல்லா பாத்துப்பாங்க என்று கூறிக்கொண்டு அவளை உள்ளே அழைத்து சென்றார் ராமசாமி தாத்தா. பதினெட்டு வயது பருவ பெண்ணுக்குரிய அங்க லட்சணங்களுடன் மெருகேற்றிய தங்க சிலையாகவே மின்னிக் கொண்டிருந்தாள் மாளவிகா. ஆனால் அவள் உடைகள் அவள் ஏழ்மை நிலையை எடுத்து காட்டியது. மிரண்ட கண்களுடன் அந்த பெரிய பங்களாவை சுற்றி பார்த்து கொண்டே ராமசாமி தாத்தாவின் பின்னால் அமைதியாக சென்றாள். அவ்வளவு பெரிய ஹாலில் நட்ட நடுவில் போடப்பட்டிருந்த பெரிய சோஃபாவில் கம்பீரமாக வீற்றிருந்தாள் வசுந்தரா. பெரிய பார்டர் வைத்த பட்டுப்புடவை, உடல் முழுவதும் தங்க நகைகள் பளபளத்தன. நெற்றியில் பெரிய பொட்டு, வகிடில் குங்குமம், பார்க்க கையெடுத்து கும்பிடும் கம்பீர அழகு. ராமசாமி தாத்தாவை பார்த்ததும் அவள் முகம் மலர்ந்தது. அவர் பின்னால் இருக்கும் மாளவிகாவை எட்டி பார்த்தாள். வாங்க ராமசாமி வாங்க. ஆமா, இந்த குட்டி யாரு? பார்க்க நல்லா லட்சணமா இருக்காளே என்று அவளை மேலும் ஏற இறங்க பார்த்து புன்னகை செய்தாள் வசுந்தரா. அம்மா, நீங்க கேட்டீங்களே வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு, நல்ல பொறுப்பான ஆளா இருந்தா சொல்லுன்னு சொன்னீங்க, அதுதாமா கூட்டியாந்தேன் என்று பவ்யமாக கூறினார் ராமசாமி. வசுந்தரா பார்வையாலே அவளை அளந்தாள். ஆமா, உன் பேரு என்ன என்று அவள் கேட்டதும் சற்று நேரம் தடுமாறினாள் மாளவிகா. பிறகு சமாளித்து கொண்டு, அம்மா என் பேரு மாளவிகா. சரி, வேலையெல்லாம் நல்லா செய்வியா? ஆ செய்வம்மா என்றாள் மாளவிகா வேகமாக தலையை ஆட்டிக்கொண்டு. சரி ராமசாமி, இந்த பொண்ணு இங்கே இருந்துகிட்டோம், நான் பாத்துக்கிறேன். பாப்போம் இவ்வளவு இங்க தங்கறாளான்னு. ஏன்னா எத்தனையோ ஆள்காரங்க வந்தாலும் இந்த சமையலுக்கு மட்டும் சரியான ஆளா அமையறதில்ல. அப்படியே வந்தாலும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு மேல சரியா இருக்க மாட்டேன்றாங்க. இவ்வளவு தங்குறாளான்னு பாப்போம் என்றாள் வசுமதி. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன் என்று விடை பெற்று கொண்டார் ராமசாமி தாத்தா. கோபால் என்று குரல் கொடுத்தாள் வசுமதி. தோ வரம்மா என்று உள்ளே இருந்து குரல் வந்தது. ஒரு ஐம்பத்தைந்து வயது இருக்கும் ஒரு பெரியவர் வெளியே ஓடி வந்தார். இருந்த துண்டை எடுத்துக்கொண்டே என்னம்மா என்று அவர் பவ்யமாக வசுமதியின் எதிரே நின்றார். ஆஹ் இந்த பொண்ணு பேரு மாளவிகா. இவ இங்க சமையல் வேலைக்கு வந்திருக்கா. இவளை கூட்டிட்டு போய் நம்ம தோட்டத்து ரூம்ல தங்க வையுங்க என்றாள் வசுமதி. பிறகு மாளவிகாவை பார்த்து, ஆஹ் மாளவிகா, நீ அந்த தோட்டத்து ரூம்ல தங்கிக்க. அங்க உனக்கு எல்லா வசதியும் இருக்கும். உனக்கு ஏதாவது வேணும்னா இந்த கோபால் கிட்ட கேட்டுக்கோ, சரியா என்று அவள் கேட்டதும் சரிம்மா என்று அமைதியாக தலையாட்டினாள் மாளவிகா. பிறகு தனது பெட்டி எடுத்துக்கொண்டு கோபால் பின்னால் சென்றாள். தோட்டத்து அறை மிகவும் அமைதியாக இருந்தது. அந்த வீட்டின் மேல் மாமரங்களின் கிளைகள் படுவதால் சில்லென்று காற்று வீசிக் கொண்டிருந்தது. அறையில் ஒரு கட்டில், ஒரு டீப்பா இருந்தது. ஃபேன், லைட் என அனைத்து வசதிகளும் இருந்தன. என்னம்மா வீடு பிடிச்சிருக்கா என்றார் கோபால். ஆ பிடிச்சிருக்கு என்று கூறிவிட்டு தனது பெட்டியை கொண்டு போய் ஷெல்ஃபில் வைத்தாள். ஆமா, நான் உங்களை எப்படி கூப்பிடுறது என்றாள் கோபாலை பார்த்து. கூப்பிடுறதா பிரச்சனை, ஏதாவது கூப்பிடு என்றார் கோபால் சிரித்து கொண்டே. சரி, நான் உங்களை அப்பான்னு கூப்பிடவா என்றாள் மாளவிகா வெகுளியாக. அவளை ஒரு நிமிடம் ஏற இறங்க பார்த்தார் கோபால். அவள் பால் போன்ற முகத்தை பார்த்து, அம்மாடி கண்ணு, தாராளமா நீ என் அப்பானே கூப்பிடலாம். எனக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு இருந்திருந்தா உன்னை போலதான் இருந்திருப்பாங்க என்று நெகிழ்ந்தார். நீங்க ஏன் குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறீங்க? நான் தான் இருக்கேனே, இனிமே நான் உங்க பொண்ணு மாதிரி என்றாள் சிரித்து கொண்டு. பொண்ணு மாதிரி என்ன, பொண்ணேதான். சரி சீக்கிரமா ரெடியாகி உள்ளவா, ஐயாலாம் வர்ற நேரம், அதுக்குள்ள சமைக்கணும் என்று கூறிவிட்டு அவர் சென்றார். அன்று மாலை ஒவ்வொருவராக வீடு திரும்பினார். வக்கீலுக்கு உரிய கம்பீரத்துடன் உள்ளே வந்தார் கந்தன். அவர் பின்னால் அவர் ஜூனியராக கேஸ் கட்டுகளை தூக்கி கொண்டு ரமேஷ் வந்தான். இதற்குள் வாசலில் மற்றொரு கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. அதன் உள்ளிருந்து அழகிய காட்டன் புடவையில் காவ்யா உள்ளே வந்தாள். அவள் பின்னால் பத்து வயது ஷைலு யூனிஃபார்முடன் வந்தாள். அவள் பேக்கை எடுத்து வந்து உள்ளே வைத்து விட்டு சென்றான் டிரைவர். வாங்க வாங்க, என்ன இன்னைக்கு அதிசயம், எல்லாம் ஒன்னா வந்துட்டு இருக்கீங்க? சரி ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பிடலாம் என்று கூறினாள் வசுமதி. இதற்குள் அனைவரும் சோஃபாவில் வந்து அமர அனைவருக்கும் தட்டில் ஆவி பறக்க சூடான காலிஃபிளவர் பகோடாவுடன் வெளியே வந்தாள் மாளவிகா. அனைவருக்கும் சிரித்த முகத்துடன் எடுத்து கொடுத்தாள். அவளை அனைவரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டே அவள் கொடுத்த பகோடாவை வாங்கினர். பாட்டி, யாரு பாட்டி இந்த அக்கா, பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்களே என்றாள் ஷைலு. வசுமதி பதில் கூறுவதற்குள், நானா, என் பேர் மாளவிகா, இங்க சமைக்க வந்திருக்கேன். இந்த குட்டி பாப்பாக்கு டெய்லி விதவிதமா சமைச்சு கொடுக்கணும்னு பாட்டி சொன்னாங்களா, அதுக்கு தான் வந்திருக்கேன் என்று அவளை தூக்கி கொண்டு, சரி வா, நாம கை கால் அலம்பிட்டு வந்து சூடான காலிஃபிளவர் பகோடாவை சாப்பிடலாம் என்று உள்ளே சென்றாள். ஐயா, காலிஃபிளவர் பகோடாவா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கேட்டா இங்க யாருமே எனக்கு செஞ்சு கொடுக்க மாட்டாங்கக்கா. அப்படியா, சரி விடு, இனிமே நான் உனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு தரேன் சரியா என்றாள் மாளவிகா. அவளின் கழுத்தை கட்டி கொண்டாள் ஷைலு. இதை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த கந்தன், என்ன வசு, யார் இந்த பொண்ணு? பார்த்தா ஏதோ பெரிய இடத்துல பிறந்த பொண்ணு மாதிரி இருக்கா, முகம் லட்சணமா இருக்கு. ஆமாங்க, நானும் அதை தான் கவனிச்சேன். ஆனா பாவம், இந்த பொண்ணுக்கு யாரும் இல்லையா. நம்ம ராமசாமி தாத்தா தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனாரு. அவங்க ஊர் பொண்ணுதானா, அனாதை பொண்ணுன்னு சொன்னாரு. பாவம், பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்கா இல்ல?
ஏன் காவ்யா என்றாள் ரமேஷ் தன் மனைவியை பார்த்து. ஆமாங்க, நல்லா டேஸ்டா தான் சமைப்பான்னு தோணுது. பாருங்க பொகடாவே எவ்வளவு டேஸ்டா இருக்கு என்று பரபரவென தட்டை காலி செய்தாள் காவ்யா. அன்றிலிருந்து மாளவிகா விதவிதமாக சமைத்து அசத்தி கொண்டிருந்தாள். சமையல் வேலை மட்டுமின்றி வீட்டம் சுத்தம் செய்வது, தோட்டத்து செடிகளுக்கு தண்ணீர் விடுவது, புது செடிகளை நடுவது என சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டிருந்தாள். அவளது பொறுப்பான இந்த செயல்களை அங்கிருந்த அனைவருக்கும் பிடித்துவிட அவளை நன்கு கவனித்துக் கொண்டனர். காவ்யா வெளியே ஷாப்பிங் செல்லும் போது மாளவிகாவையும் அழைத்துச் சென்று அவளுக்கு புது ஆடைகள் வாங்கி தந்தாள். நல்ல பெரிய ஹோட்டல்களுக்கு அவளை அழைத்துச் செல்வதும் என அவளுடன் அன்பாக பழகினாள். வசுமதியும் அவளை வற்புறுத்தி தனது கையாலேயே உணவு பரிமாறுவதும் அவளுடன் அன்பாக பேசுவதும் என இருந்தாள். குழந்தை மாலை வீட்டிற்கு வந்ததும் மாளவிகாவிடமே தான் இருந்தாள். அவளிடம்தான் உணவு சாப்பிடுவது, அவளிடம்தான் விளையாடுவது, அவளிடம்தான் படிப்பது, தூங்குவது என ஒட்டி கொண்டாள். கொஞ்ச காலத்தில் எதற்கெடுத்தாலும் அந்த வீட்டில் மாளவிகாவின் பெயரை அனைவரும் உச்சரிக்க ஆரம்பித்தனர். மாளவிகா, இங்க வா என்று செல்போனை ஆஃப் செய்து கொண்டே அழைத்தாள் வசுமதி. என்னம்மா என்று தனது ஈர கையை தாவணியில் துடைத்து கொண்டே கேட்டாள் மாளவிகா. இன்னைக்கு மதுரையிலிருந்து எங்க அக்கா வர்றாங்க. அவங்க ஊர்ல நல்ல வசதி. எங்க மாமா பெரிய பண்ணையாரு, பரம்பரை பரம்பரையா பண்ணையாரா இருந்தவங்க. இப்ப கூட அவர்தான் அந்த ஊர் பிரசிடென்ட். எங்க அக்கா இத்தனை வருஷமா எங்கேயும் வெளியில வராம இருந்தா. ஏம்மா என்றாள் மாளவிகா. அது ஒரு கதை, அதை ஏன் கேக்குற? என்ன வசதி என்ன இருந்தாலும் விதின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது யாரையும் விடாது. சரி சரி, அதை விடு. எங்க அக்கா இங்க வந்து ஒரு வாரம் தங்க போறாளாம். எனக்கு அவ போன் போட்டதுல இருந்து ஒரே பரபரப்பா இருக்கு. அவ மனசளவுல நொந்திருக்கா. இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல போல இருக்கு. நான் எத்தனையோ நாள் கெஞ்சி கூத்தாடிட்டேன். இப்பதான் அவ வரேன்னு ஒத்துக்கிட்டு இருக்கா. அதனால அவ இங்க இருக்கிற ஒரு வாரமும் அவளை நீ நல்லா கவனிச்சுக்கணும், சரியா? அவ மனசு எந்த விதத்திலையும் சங்கடப்படாம பாத்துக்கணும் என்றாள் வசுமதி. சரிம்மா என்று ஜோராக தலையை ஆட்டினாள் மாளவிகா. மறுநாள் காலை வீட்டு வாசலில் சிகப்பு நிற ஆடி கார் வந்து நின்றது. அதிலிருந்து அலங்கரித்த அம்மன் சிலையாக பட்டுப்புடவை ஜொலிக்க வானதி வந்து இறங்கினாள். அவள் முகத்தில் லட்சுமி கடாட்சம் தாண்டவமாடியது. அந்த சாந்த சொரூபமான முகத்தை பார்த்து கொண்டு அசந்து நின்றாள் மாளவிகா. அனைவரும் வாசலுக்கு சென்று அவளை வரவேற்றனர். கோபால் ஓடிச் சென்று காரில் இருந்த பெட்டிகளை இறக்கினார். சோஃபாவில் வந்த அமர்ந்த வானதி சிரித்த முகத்துடன் அனைவரையும் விசாரித்துக் கொண்டிருந்தாள். அம்மா இந்தாங்க என்று செம்பு சொம்பில் தண்ணீருடன் வந்து அவள் முன்பு நின்றாள் மாளவிகா. அவளை பார்த்ததும் வானதியின் கண்களில் ஒரு நிமிடம் ஜொலிப்பு ஏற்பட்டது. அவள் முகம் மகிழ்ச்சியில் பூரித்தது. அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே, ஆமா வசு, யார் இந்த பொண்ணு? பார்க்க நல்லா லட்சணமா இருக்காளே என்றாள் வானதி.
அக்கா, இவ பேரு மாளவிகா. நம்ம வீட்டுக்கு சமையல் வேலைக்கு வந்திருக்கா. வந்து ஆறு மாசம்தான் ஆகுது. அதுல இருந்து இந்த வீடே கலகலப்பா ஆயிடுச்சு. இப்ப அவ இல்லன்னா எங்க யாருக்கும் கை காலே ஓடாதுன்னு பாரேன். ரொம்ப சுட்டி என்றாள் வசுமதி மாளவிகாவை பார்த்து கொண்டு. மாளவிகாவின் கையில் இருந்த நீரை வாங்கிய வானதி, அம்மாடி எனக்கு தண்ணில ஏலக்காய் ரெண்டு தட்டி போடணும், அது என் பழக்கம். அதனால ஒரு ஏலக்காவை தட்டி போட்டு எடுத்துட்டு வா என்றாள் வானதி மாளவிகாவை பார்த்து. தெரியுமா, நான் ஏலக்காய் போட்ட தண்ணி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன் என்றாள் பரபரப்பாக. அப்படியா? ஆமா, உனக்கு எப்படி தெரியும் என்றாள் ஆச்சரியமாக. நேத்து நீங்க வர்றீங்கன்னு வசுமதி அம்மா சொன்னாங்க. உங்களை பாத்துக்கிற பொறுப்பு இனிமே என்னோட தான்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கும், உங்க பழக்கம்லாம் என்ன ஏதுன்னு நான் வசுமதி அம்மா கிட்ட கேட்டு வச்சுட்டேன் என்றாள் மாளவிகா. அவளை ஆச்சரியமாகவும் வாஞ்சையுடனும் பார்த்தாள் வானதி. வசு, இவளை பார்த்தா எனக்கு மனசுக்கு ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்கு. இவளை என் கூடவே வச்சுக்கணும்னு தோணுது என்றாள் வானதி. அத்தை, நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் தாராளமா அவளை உங்க கூடவே வச்சுக்கோங்க. ஆனா ஊருக்கு மட்டும் கூட்டிட்டு போயிடாதீங்க. ஏன்னா அவ இல்லன்னா நாங்க திணறிடுவோம் என்றாள் காவியா. ஆமா பெரியமா என்றான் ரமேஷ். வானதி சிரித்து கொண்டே, மாளவிகா என்ன இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் கைக்குள்ள போட்டுக்கிட்ட போல இருக்கு. உன் பேரை எடுத்தாலே எல்லாரும் சந்தோஷமாயிடுறாங்க என்றாள் வானதி. அன்றிலிருந்து வானதிக்கு தேவையான அனைத்து பணிவிடைகளையும் மாளவிகா செய்து வந்தாள். அவளுக்கு வேளா வேளைக்கு விதவிதமாக சமைத்து தருவதும், அவளுக்கு உணவில் உப்பு அதிகம் சேர்க்காமல் தனியாக பார்த்து பார்த்து செய்வதும், எங்காவது வெளியில் சென்றால் அவளுடனே சென்று அவளை பத்திரமாக பார்த்து கொள்வதும், அவளுக்கு தேவையானதை அவள் கேட்கும் முன்பே செய்வதும், இரவில் அவளுடன் தமாஷாக பேசிக்கொண்டு அவள் கால்களை பிடித்து விடுவதும் என அவளிடம் மிகவும் பாசமாக இருந்தாள். ஒரு வாரத்தில் கிளம்பி விடுவேன், என்னை வற்புறுத்த கூடாது என்று கண்டிஷன் போட்டு விட்டு வந்த வானதி மாளவிகாவின் பாசத்திலும் அவளது அன்பில் கட்டுப்பாட்டினாலும் இரண்டு வாரங்கள் தங்கிவிட்டாள். அன்று அவளது கணவரிடமிருந்து போன் வரவே அனைவரிடமும் கூறிவிட்டு விடை பெற்றாள். கலங்கிய கண்களுடன் நின்றிருந்த மாளவிகாவிடம் சென்று, செல்லம் மாளவிகா என்று கண்ணீர் மல்க அவளை கட்டி அணைத்தாள். பிறகு அவள் கழுத்தில் இருந்த ஒரு தங்கச் செயினை கழட்டி அவள் கழுத்தில் போட்டாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத மாளவிகா, அம்மா என்னம்மா இது என்று அந்த செயினை பிடித்து கொண்டு அலறினாள். மாளவிகா, நான் உனக்கு என்னென்னவோ செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா இப்பத்திக்கு இதை வச்சுக்கோ. இந்த நகைலாம் உன் குணத்துக்கு முன்னாடி நிக்காது. தங்கத்தாலேயே உன் உடம்பு பூரா இழைச்சாலும் உன் குணத்துக்கு அது ஈடாகாது. நான் கொஞ்சம் வருஷமாவே ஒரு நடமாடுற மிஷினா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அந்த மிஷினுக்கு இன்னைக்கு நீதான் உயிர் கொடுத்திருக்க. என்ன மறுபடியும் பெத்த அம்மா நீதாண்டி கண்ணு. அம்மா, நான் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க என்னதான் கலகலப்பா பேசினாலும் என்கிட்ட அன்பா இருந்தாலும் உங்க முகத்துல ஒரு கவலைய நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அது எதுக்குமா என்றாள் மாளவிகா.
அவள் அப்படி கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்தனர். ஏய் மாளவிகா, என்ன இது பேசணும்னு உனக்கு தெரியாதா என்று அலறினான் ரமேஷ் தனது பெரியம்மாவை பார்த்து கொண்டு. இருப்பா ரமேஷ், ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சா என்ன என்று கூறிவிட்டு, அம்மா மாளவிகா, எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் ஆண்டவன் கணக்கில்லாம செல்வத்தை வாரி வாரி கொடுத்தார். ஆனா குழந்தை மட்டும் கருவேப்பிலை கொத்தாட்டம் ஒன்னே ஒண்ணுதான் கொடுத்தாரு. மாளவிகா ஆவலாக அவள் முகத்தை பார்த்தாள். ஆமா கண்ணு, எங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணுதான். ரொம்ப செல்லமா வளர்த்தோம். அவளும் எங்க மேல ரொம்ப பாசமா இருந்தா. அவ பாக்குறது மட்டும் இல்ல, அவ நினைக்கிறதையும் வாங்கி வந்து நிறுத்திடுவாரு அவங்க அப்பா. அவளும் வளர்ந்து கல்யாண வயசுல வந்து நின்னா. அவளுக்கு ஊரே ஆச்சரியத்துல அதிர்ந்து நிக்கிற மாதிரி கல்யாணம் நடத்த நாங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அவ நாங்க அதிர்ந்து நிக்கிற மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டா. அவ கூட படிக்கிற பையனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு மாலியோட வந்து நின்னுட்டா. எல்லா பெத்தவங்க மாதிரிதான் நாங்க அழுதோம், அமக்கலம் பண்ணோம். ஆனா என் பொண்ணு எதுக்கும் மசியல. என் புருஷனுக்கு என்னை விட்டா யாரும் இல்ல, அவருக்கு நான் தான், எனக்கு அவர்தான். அவரை நாங்க ஏத்துக்கலன்னா நாங்க இந்த ஊரை விட்டே போயிடுவோம்னு சொன்னா. பொங்கி வந்த கோவத்துல நாங்க அவளை வெளியில அனுப்பிட்டோம். ஆனா ரோஷக்காரி சொன்ன மாதிரியே அவன் புருஷன் கூட அன்னைக்கு போனவதான். எங்க போனா என்ன ஆனா எந்த தகவலும் இல்ல. அன்னிலிருந்து நாங்களும் ஏதோ பேருக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படியே இருபது வருஷம் ஓடிடுச்சு என்று பெருமூச்சு விட்டாள் வானதி. அம்மா, உங்களுக்குள்ள இப்படி ஒரு சோகம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, என்னை மன்னிச்சிடுங்கம்மா என்றாள் மாளவிகா. அவளை மீண்டும் வாரி அணைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டாள். அவளை பிரிய மனமில்லாமல் பார்த்து கொண்டே காரில் ஏறிய வானதிக்கு கண்ணீருடன் விடை கொடுத்தாள் மாளவிகா. ஒரு வாரம் சென்றது. அன்று ரமேஷ் ஒரு முக்கியமான கேஸில் ஜெயித்ததற்கு தனது நண்பர்களை அழைத்து பார்ட்டி கொடுத்தான். அன்று நாள் முழுவதும் மாளவிகாவிற்கு வேலை சரியாக இருந்தது. அவள் அன்று சமையல் வேலையில் கவனமாக இருந்ததால் காலையிலிருந்தே எதுவும் சாப்பிடாமல் மாலை பார்ட்டிக்கு தேவையானவைகளை தயார் செய்து கொண்டிருந்தாள். மாலை அனைவரும் வந்தனர். அனைவருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து வந்து கொடுக்கும்படி வசுமதி அழைக்கவே மாளவிகா கூல்ட்ரிங்க்ஸ் ட்ரேவை தூக்கி கொண்டு வந்தாள். சோர்வின் காரணமாக அவளுக்கு சற்றென்று தலை சுற்றியது. சற்று நேரம் தடுமாறி நின்றாள். அந்த வேகத்தில் ட்ரேவில் இருந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் கவிழ்ந்து அங்கு வந்திருந்த ஒரு பெரிய மனிதரின் மேல் விழ அவர் வெள்ளை சட்டை கலர் சட்டையாக மாறியது. இதை பார்த்த ரமேஷ் பொங்கி வந்த கோபத்தில் மாளவிகாவை அறைய அவள் அதிர்ந்து நின்றாள். என்ன ரமேஷ் என்று வசுமதி எழுந்து அவளிடம் சென்றாள். அம்மா பேசாம இருங்க, நீங்க இப்படி இவளை தலையில தூக்கி வச்சு ஆடுறதாலதான் அவளுக்கு திமிர் அதிகமாயிடுச்சு.
வேலைக்காரங்களை எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும் என்று பொரிந்து தள்ளினான். அவன் அறைந்ததை விட அவன் வார்த்தைகள் மாளவிகாவை அதிகமாக காயப்படுத்தியது. இதுவரை தனது வீடு, அதில் உள்ள மனிதர்கள் தன்னை சேர்ந்தவர்கள் என்ற நினைவில் அவர்களுக்கு சேவை செய்து வந்த மாளவிகா ரமேஷ் கூறிய வார்த்தைகளினால் ஆடிப்போனாள். இதை அறிந்த கோபால் அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்றார். அன்று இரவு அவளது மனதும் உடலும் கொதித்து கொண்டிருந்தது. மறுநாள் காலை. மாளவிகா, டைம் ஏழாகுது, இன்னும் காஃபி ரெடி ஆகலையா? டான்னு ஆறு முப்பதுக்கே காப்பியோட வந்து நிப்ப, இன்னைக்கு என்ன ஆச்சு என்று கேட்டுக்கொண்டே கிச்சனுக்கு சென்றாள் வசுமதி. அங்கே மாளவிகாவை காணவில்லை. கோபால், மாளவிகா எங்க என்று அங்கிருந்த கோபாலை விசாரித்தாள். அம்மா, அந்த பொண்ணு பாவம் நைட்டெல்லாம் அழுதுகிட்டே இருந்தா. நான் நைட்டு போய் பார்த்தேன், உடம்பு அனலா கொதிச்சுட்டு இருந்தது. வாமா நான் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன், வேணான்னு சொல்லிடுச்சு. எனக்கு மனசு கேட்கல, அப்புறம் ஒரு மாத்திரையை போட்டு படுக்க வச்சுட்டு வந்தேன் என்று கூறினார். இதற்குள் அனைவரும் ஹாலில் கூட காவ்யா ரமேஷை கடிந்து கொண்டாள். ரமேஷும் நேற்று தான் அந்த அளவு கடினமாக அவளிடம் நடந்து கொண்டதை நினைத்து வருந்தினான். அனைவரும் தோட்டத்து அறைக்கு சென்று கதவை தட்டினர். ஆனால் கதவு திறக்கவில்லை. சற்று தள்ளியதும் கதவு திறந்து கொண்டது. ஆனால் உள்ளே யாரும் இல்லை. ஷெல்ஃபில் இருந்த மாளவிகாவின் பெட்டியும் அங்கு இல்லை. ஆனால் அங்கு ஒரு மூலையில் இருந்த ஒரு சிறிய போட்டோவை எடுத்தாள் காவ்யா. இது மாளவிகாவோட சின்ன வயசு போட்டோ போல இருக்கு என்றாள் காவ்யா. எங்க குடு பார்க்கலாம் என்று அதை வாங்கிய வசுமதி அதிர்ந்து நின்றாள். என்னம்மா என்ன ஆச்சு என்று அலறினான் ரமேஷ். பேசாமல் அந்த போட்டோவை அவனிடம் தந்தாள் வசுமதி. கந்தனும் ரமேஷும் அதை பார்த்து அதிர்ந்தனர். கந்தன் செல்போன் ஒலித்தது. அதை பார்த்த கந்தன், வசுமதி உங்க அக்கா வீட்டுக்காரர் தான் என்றார். பேசுங்க என்றாள் வசுமதி கவலை தோய்ந்த முகத்துடன். அவரிடம் பேசிய கந்தன், வசு, உங்க அக்கா மாமாக்கு இந்த வெள்ளிக்கிழமை அறுபதாவது கல்யாணமா? நம்ம எல்லாரையும் நேர்ல கூப்பிடதான் புறப்பட்டாங்களா? அதுக்குள்ள ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தால வர முடியலையா, அதனால கட்டாயம் நாளைக்கே எல்லாரையும் புறப்பட்டு வரல சொல்லிட்டாங்க. நாம தான் முன்ன நின்னு எல்லாம் பண்ணணுமா? அனைவர் முகத்திலும் ஒரே குழப்பம். மறுநாள் அனைவரும் மதுரை சென்றிறங்கினர். அவர்களை வானதியும் அவளது கணவர் சண்முகமும் வாசலில் வந்து வரவேற்றனர். வீடே கோலாகலமாக இருந்தது. அனைவரும் சோஃபாவில் அமர வானதி அனைவரையும் மகிழ்ச்சியாக கவனித்துக் கொண்டிருந்தாள். சண்முகம் உற்சாகமாக இருந்தார். கந்தனும் வசுமதிக்கும் அவர்களது உற்சாகம் ஆச்சரியத்தை அளித்தது. இருந்தாலும் அவர்களிடம் ஏதோ சொல்ல தயங்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்தது. அனைவருக்கும் தட்டில் லட்டை வைத்து எடுத்து கொண்டு வந்தாள் மாளவிகா. அவளை அங்கே பார்த்த அனைவரும் அதிர்ந்து எழுந்து நின்றனர். சண்முகமும் வானதியும் சிரித்து கொண்டே, என்ன எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டீங்களா? உங்க வீட்டு மாளவிகா எப்படிங்க வந்தாதானே பாக்குறீங்க என்றாள் வானதி.
அக்கா, அது வந்து என்று படபடத்தாள் வசுமதி. நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும். எல்லாம் தெரியுமா என்று அலறினாள் வசுமதி. ஆமாண்டி, ஏன் இப்படி அலற? இந்த வீட்ல விசேஷம் நடந்து ரொம்ப வருஷமானதால இந்த வீட்ல ஒரு சுபம் நடந்தா நல்லது, நீங்க எதிர்பார்க்காத ஒரு நல்லது நடக்கணும் எங்க குலதெய்வம் கோவில்ல பூசாரி சொன்னாரு. அதனால எங்களுக்கு அறுபதாவது கல்யாணம் பண்ணலான்னு ஏற்பாடு பண்ணோம். அப்பதான் உங்களை நேர்ல கூப்பிட நாங்க முந்தா நேத்து கார்ல வந்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்ல, இந்த பொண்ணு மாளவிகாவ எனக்கு பாக்கணும்னு மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்தது. இவளை பத்தி இவர்கிட்ட சொன்னதும் இவரும் அவளை பாக்கணும்னு சொன்னாரு. அதுதான் நாங்க உடனே கிளம்பிட்டோம். உங்ககிட்ட கூட போன் போடல. அப்பதான் பாவம் இந்த பொண்ணு நைட்டு அழுதுகிட்டே ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தா. நாங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சோம். அவ நடந்தத சொன்னா. நாங்க உடனே அவளை இங்க கூட்டிட்டு வந்துட்டோம். உங்ககிட்ட விஷயத்த சொல்லாம உங்களை இங்க வர வச்சு உங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கலான்னு தான் நான் இப்படி பண்ணேன் என்றாள் வானதி சிரித்து கொண்டு. அக்கா, நீ எங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கல. நான் ஒரு உண்மைய சொன்னா நீதான் அதிர்ச்சி ஆவ. என்னடி சொல்ற என்றாள் வானதி. அவள் கையில் இருந்த போட்டோவை வானதியிடம் நீட்டினாள் வசுமதி. சண்முகமும் ஆவலாக அதை பார்த்தார். இருவரும் அதிர்ந்தனர். மாளவிகா அதை பார்த்துவிட்டு, இது இது எங்க அம்மா அப்பா நானும் எடுத்துக்கிட்ட போட்டோ. அனைவரும் அவளை பார்த்தனர். ஆமா, இதுதான் நான் எங்க அம்மா அப்பா கூட எடுத்துக்கிட்ட கடைசி போட்டோ. இப்ப அவங்க எங்க என்றாள் வானதி குரல் நடுங்க. அவங்க ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அப்ப எனக்கு ஆறு வயசு என்று கண் கலங்கினாள். அப்பதான் பக்கத்து வீட்டு ராமசாமி தாத்தா நான் யாரும் இல்லாம அனாதையா நிக்கிறத பார்த்துட்டு என்னை அவரு கூட்டிட்டு போய் வளர்த்தாரு என்றாள் கண்ணீருடன். என்னது அனாதையா? ஏன் பேத்தி அனாதையா? இன்னொரு வாட்டி அந்த வார்த்தையை நீ சொல்லக்கூடாது என்று அவளை வாரி அணைத்தாள் வானதி. சண்முகம் அவளை கட்டி அணைத்து உச்சி முகந்தார். அம்மாடி, நீ எங்க பேத்திமா, இது தெரியாம நாங்க உன்னை வேலைக்காதிரி மாதிரி நடத்திட்டோம், எங்களை மன்னிச்சுட்டுடா என்றாள் வசுமதி. அம்மா, என்னம்மா இது என்று அவள் தடுமாறினாள். நான் சொல்லல, இந்த வீட்ல ஒரு நல்ல காரியம் பண்ணா நீங்க எதிர்பார்க்காத ஒரு நல்லது நடக்கும்னு சொன்ன இல்ல என்று கூறிக்கொண்டு பூசாரி உள்ளே வந்தார். ஆமா ஐயா, நீங்க சொன்னது சரிதான். நாங்க எங்க பொண்ண அவ கல்யாணத்துல தொலைச்சோம். ஆனா எங்க அறுபதாவது கல்யாணத்துல எங்க பேத்திய கண்டெடுத்துட்டோம். இவதான் எங்க வீட்டு வாரிசு என்று அவளை வாரி அணைத்தார் சண்முகம். அனைவரும் அட்சதை தூவ சண்முகம் வானதி கழுத்தில் தாலி கட்டினார். போட்டோகிராஃபர் குடும்பத்துடன் போட்டோ எடுக்க சண்முகம் வானதி நடுவில் மாளவிகா மகாராணியாக அவர்கள் அணைப்பில் மகிழ்ச்சியுடன் அமர்ந்திருந்தாள். இத்துடன் எங்கிருந்தோ வந்தாள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.